அடுத்து நெறியாளருடைய வேலை இடைக்கால நெறியாளராக ஜலீல் ஹசரத் அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் நியமிக்கப்படுகிறார்கள்.
அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆய்வரங்கத்தினுடைய நிறைவாக இரண்டு உஸ்தாதுமார்கள் பேச இருக்கிறாங்க. நம்முடைய உஸ்தாத் அமீருல் உலமா மாநில ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் ஹசரத் அவர்கள் இந்த கருத்து இந்த ஆய்வரங்கத்தில் நிறைய உரையாற்ற இருக்கிறார்கள். அவர்கள் உரை நிகழ்த்துவதற்கு முன்பாக அவர்கள் இப்பொழுது வெளியிட்டு இருக்கிற வெளியிடவிருக்கிற ஒரு நூல் குறித்த சிறிது சிறிய அறிமுகத்திற்காக நான் இங்கே நிற்கிறேன். ஹசரத் அவர்கள் அருள்மறையின் அமுத துளிகள் சத்தியமே வெல்லும் என்கிற ஒரு தலைப்பிலே சில ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்கள் வெளியிட்ட ஒரு சிறு நூல் ஒன்று பிரபலியமாக நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். தமிழகமெங்கும் அது சென்றது. அதனுடைய மறுபதிப்பு கூட மக்களிடத்தில் அது தேவை இருக்கிறது, அதை கேட்கிறார்கள். இன்னும் நாம் அதை மறுபதிப்பு செய்ய வேண்டிய ஒரு சூழலில் சுமார் நாற்பது ஆண்டு காலமாக ஹசரத் அவர்கள் சன்மார்க்க பணியில் அவர்கள் அலங்கரிக்கிற மேடைகளில் அவர்கள் முழங்கிய கருத்தாளமிக்க அந்த உரை தொகுப்பு சுமார் நாற்பத்தி ஏழு தலைப்புகளிலே இங்கே திருக்குர்ஆனினுடைய அமுத துளிகள் என்கிற தலைப்பில் ஒரு புத்தகமாக சுமார் நானூற்றி முப்பது பக்கங்களை கொண்ட ஒரு நூல் இங்கே அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. அருமையான உலமா பெருமக்கள், உஸ்மானிகள், ஆலிம்கள், ஒரு காலம் இருந்தது, அது சீடியாக வந்துச்சு. அதுக்கப்புறம் அது யூடியூப்பில் அப்லோட் ஆச்சு. இப்போ என்னதான் இருந்தாலும் பிரிண்ட் மீடியா, இந்த பிரிண்ட் மீடியா என்பது தான் அது பவர்ஃபுல், அதாவது கம்யூனிகேஷன், நின்று விளங்கக்கூடிய காலத்திற்கும் நின்று விளங்கக்கூடிய ஒரு ஒரு சேமிப்பாக, ஒரு அறிவு களத்தில் அதனுடைய பங்களிப்பு மிக பல தலைமுறைக்கும் போய் சேரும். எனவேதான் எழுத்துலகில் எழுத்தாக நாம் அதை பதிவு செய்வது காலத்தின் கட்டாயம். அந்த அடிப்படையில் பலரினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஹசரத் அவர்கள் தங்களுடைய உரை தொகுப்பை நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆலிம்களுக்கும் அது பயனுள்ள தகவல்களை கொண்டிருக்கிற குறிப்பிட்ட ஒரு தலைப்பில் நாம் அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
உதாரணமாக ஆலோசனை கேட்போம், மஷ்வராவை குறித்த மிக உன்னதமான கருத்துக்கள், ஹதீசுகளின் மாண்பு, இப்படி இறை நேசர் இம்ரான் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி போன்ற நல்ல வித்தியாசமான வேறுபட்ட கோணத்தில் ஹதரத் அவர்கள் ஆற்றிய உரைகளின் தொகுப்பு இன்றைக்கு நூலாக வெளிவந்திருக்கிறது. ஆலிம்களின் பயன்பாட்டிற்காக அந்த நூல் குறைந்த விலையில், அதனுடைய மதிப்பு சுமார் ஒரு முன்னூறு ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய ஒரு நூல், ஆலிம்களுக்கு உஸ்மானிகளுக்கு ஹதரத் அவர்களுடைய பங்களிப்பாக புத்தக பேப்பருக்கு காஸ்டே கூட வரும், ஒரு புத்தகத்தினுடைய காஸ்டே அதிகமாக இருக்கும். வெறும் நூறு ரூபாய்க்கு ஹதரத் அவர்கள் தர இருக்கிறார்கள். அதோடு சேர்த்து தொழுகை முக்கியத்துவமும் முறிப்பவைகளும் என்ற ஒரு சிறு நூலும் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படவிருக்கிறது. எனவே வருகை தந்திருக்கிற ஆலிம்கள், உஸ்மானிகள், இதனை இது ஆலிம்களுக்கு மட்டுமான ஒரு சலுகை, சலுகை விலையில், மலிவு விலையில் இந்த புத்தகம் இங்கே வழங்கப்படவிருக்கிறது. நூறு ரூபாய் கொடுத்து ஒரு பரக்கத்துக்காக அறிவு அறிவு சார்ந்த விஷயங்களை நம்ம காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற உன்னத எண்ணத்தை விதைப்பதற்காக இந்த நூல் இங்கே அறிமுகப்படுத்த இருக்கிறது. அறிமுக சலுகையாக நூறு ரூபாய்க்கு அதை புத்தகத்தை வாங்கி படித்து, வாங்கி வைக்கிறது பெருசு இல்லை, அதை வாங்கி படித்து அதை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு இந்த விழாவின் சார்பாக இங்கே கேட்டு அமைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம். அடுத்து ஹஸ்ரத்தோருடைய உரை தான் அடுத்து இருக்கிறது. இந்த பிள்ளைங்க கொண்டு வர்றாங்க, உடனே வாங்கிருங்க, லேட் பண்ணாதீங்க. ஹஸ்ரத்து பேச்சு பேச வேண்டி இருக்குது, இப்போ சீக்கிரம் போங்க, உள்ளே போயிருங்க. ஆமாம் போயிருங்க. இப்போ இப்போ தானே கொடுக்க சொல்லியிருக்கு,
இந்த அது சொன்ன மாதிரி இந்த அருள்மறையின் அமுத துளிகள்னு சொல்லி இதத்தை சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். ஒரு நானூற்றி முப்பத்தி ஆறு பக்கம்.
பக்கம் இருக்குது. சமுதாய தலை
இப்போ ஹசரத்மார்களுக்கு தான் நூறுரூவா, ராத்திரி ஆனால் முந்நூறுரூவாய் ஆயிரும். அதனால் வந்து இப்போ வந்து ஒரு நம்ம கையில் வந்து எழுத்துப்பூர்வமாக தெளிவான ஒரு விஷயம் இருக்கணுமேங்கிறதுக்காக வேண்டி ரொம்ப சிரமப்பட்டு தொகுக்கப்பட்ட ஒரு நூல். அதனால் இன்ஷா அல்லாஹ் அதை வாங்கும் பொழுது கையில்
ஆ கவனிச்சு வாங்க.
எப்பா முதல்ல மேத்தை வாங்கிட்டு அப்புறம் கொடு.
அடுத்து கருத்தரங்கம் தொடர்கிறது.
இந்த ஆலிம்கள் பட்டம் வாங்குற ஆலிம்கள் யாரும் வாங்க வேண்டாம், ராத்திரி அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கொடுப்போம்.
இன்னைக்கு பட்டு வாங்குறவங்க இன்னைக்கு பட்டு வாங்குற இருபது பேர் யாரும் வாங்கக்கூடாது.
ஆமாம்.
போன வருஷம் பட்டு வாங்கினவங்க, அதுக்கு முந்தின வருஷம் அகமது அலி செட்டு, ஆக்கில் செட்டு, நூறுல மீன்லாம் வாங்கிக்கங்க இன்ஷா அல்லாஹ். கருத்தரங்கம் தொடர்கிறது. சமுதாய தலைவர்களின் சேவை என்ற தலைப்பின் கீழே மாநில ஜமாத் உலமா சபையினுடைய தலைவரும் உஸ்மானியாவுடைய முதன்மை மூத்த பேராசிரியருமாகிய உஸ்தாத் பெருந்தகை கஜாஸ் அவருடைய உரை இப்பொழுது தொடர்கிறது. நிறைவாக சதீத் அசத் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில் அஸீமில் குத்ரத்தி வஷான் ஷதீதுல் பத்ஷி வல் புர்ஹான் ஹாஃபிதுத்தீன் வல் குர்ஆன் மாஷா அல்லாஹு கான மா லம் யஷா லம் யகுன் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم وجعلناهم أئمة يهدون بأمرنا لما صبروا. وقال النبي صلى الله عليه وسلم الناس معادن كمعادن الذهب والفضة. கண்ணிமிக்க நம்முடைய உஸ்மானிகள் பேரவையின் சார்பாக இரவு நடைபெற இருக்கிற அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு ஒரு முன்னோடியாய் அதற்குண்டான ஒரு முன் நிகழ்வாய் பட்டம் பெற்று சென்றிருக்கக்கூடிய அருமையான உஸ்மானிகளெல்லாம் நிறைய பங்கேற்கக்கூடிய இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சில வார்த்தைகளை நான் சொல்வதற்கு நான் பேசக்கூடிய நிலையிலே இல்லை, மற்றவங்க பேசுகிறது தான். ஆனாலும் பேச்சின் போட்டிருக்கிற காரணத்தினால சில நிமிடங்கள் மாத்திரம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நிகழ்வு முக்கியமான நிகழ்வு, புக்கு வைக்கிற நிகழ்வு தான். அதனால் இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்களை மாத்திரம் நான் சொல்லிக்கொண்டு இந்த வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். தலைப்பு சமுதாய தலைவர்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு பெரிய கழுத கூட்டம், அந்த கூட்டத்துக்கு ஒரு சிங்கத்தை தலைவராக்கினாங்களாம். ஒரு பெரிய கழுத கூட்டம், அந்த மொத்த கழுத கூட்டத்துக்கு ஒரு சிங்கத்தை தலைவராக்கினாங்களாம். இன்னொரு பெரிய சிங்க கூட்டம், அந்த சிங்க கூட்டத்துக்கு ஒரு கழுதை தலைவராக்கினாங்களாம். ரெண்டு ஒன்று தானா? ஒரு பெரிய கழுத கூட்டம், அந்த கூட்டத்துக்கு சிங்கத்தை தலைவராக்குனாங்க. ஒரு பெரிய சிங்க கூட்டம், அதுக்கு தலைவராக ஒரு கழுதை ஆக்குனாங்களாம். எந்த கூட்டம் ஜெயிக்கும்? எப்படி? ஆ, சில பேர் கவனிக்கவே இல்லை, அதனால என்னன்னு தெரியாது. ஆ, அதனால சிங்கத்தை தலைமையாக கொண்ட அந்த கூட்டம் தான் ஜெயிக்கும். தலைவர் எவ்வழியோ அவ்வழியே. அதனால தலைமைத்தனம்ங்கிறது சாதாரணமான ஒன்று அல்ல. தலைமைத்தனம்ங்கிறது இன்னைக்கு நிறைய தலைவர்கள் இருக்கிறார்கள், நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. தலைமைத்துவம் ஆற்றல் கொண்ட அந்த தலைவர்கள் இல்லை. தலைவர்கள் நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. ஆனால் தலைமைத்துவ அந்த ஆற்றல் என்பது இருக்கிறது அல்லவா, அந்த ஆற்றல் கொண்ட தலைவர்கள் என்பது இல்லை. இது அன்னைக்கு இன்னைக்கு உள்ள நிலையில் அது ரொம்ப காலியாக இருக்கிறது.
உண்மையானவர்களே, ஒரு தலைமைக்குண்டான பண்புகள் என்ன, என்னவெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்குண்டான முழு மொத்த உதாரணமுமே நமது உயிரின மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இப்பா உமர் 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 அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே அவன் நியமித்த ஒரு தலைவரை குறித்து நாம் எல்லாம் அறிந்த தெரிந்த செய்திதான். ஷம்வீல் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு நபி, அந்த காலத்திலெல்லாம் நபிமார்கள் தனி, இதர ஆளுமை மிக்க அரசாள்பவர்கள் தனியாக இருந்தார்கள். அதுக்கு முன்னால் வரை தனித்தனியாக தான் இருந்தாங்க. சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து அல்லாஹு தாலா ஒன்னாக்கினான். ஷம்மீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு தலைமைத்தனத்திற்கு ஒரு ஆளை நீங்க நியமிச்சு தாங்க, இவ ஆசர நாம் மலிக்கன் நுகாத்தில் ஃபீ சபீல் இல்லான்னு கேட்குறாங்க. ஷம்மீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க, சொன்னாங்களாம், இந்த மாதிரி தலைவராகலான்னு நியமிச்சிடலாம், நீ கட்டுப்பட மாட்டீங்களப்பா, அதனால கேட்கறது ஒரு மாதிரியா இருக்குதுன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நாங்கள் கட்டுப்படுவோம் இப்படிதானே சொல்லுவாங்க ஆரம்பத்தில், நாங்கள் கட்டுப்பட்டுருவோம்னு சொன்னாங்களாம். சரின்னு சொல்லி அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு அரசரை நியமித்தான். நியமித்த பிறகு அவங்க சொன்னாங்களாம், இருந்து இருந்து இவரை போயா தலைவராக நியமிச்சிருக்கியா, வேற ஆள் அவங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் அதை விட தகுதியான ஆட்களாக இருக்கிறோமே. வலம் யூத்த சாத்தமினல் மால், அவற்றை பொருளாதாரம் இல்லை, வேற ஒரு வலிமையான நிலைக்கிறது இல்லை, அதனால அவரை விட நாங்கள் தகுதியான ஆள், இவரை போய் தலைவராக நியமிச்சிருக்கிறீங்களேன்னு கேட்டாங்களாம். ஷமீர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், அது அல்லாஹ் நியமிச்சது, இன்னல்லாஹ் அஸ்தஃபாஹு அலைக்கும், அல்லாஹ் நியமிச்சிருக்கிறான், அவருக்கு அறிவாற்றலையும் அதேபோல் ஒரு காரியத்தை நின்று வெல்லக்கூடிய அளவிற்குண்டான உடல் வலிமையும் அல்லாஹ் அவருக்கு தந்திருக்கிறான், அதனால தலைமைத்தனத்திற்கு பொறுப்பான ஆள் தான் சொல்லி சொன்னாங்க என்பதை அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். சங்கையானவர்களே, அதனாலே தலைமை என்று சொன்னால் அதற்குண்டான முழு உதாரணம் நமது உயிரின மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். இன்னைக்கு வந்து தலைவர்களாக இருக்கிறவங்க இல்லை, தலைவராக இருக்குன்னு ஆசைப்படுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கூட தன்னுடைய தொண்டர்களை மணிக்கணக்கில் காக்க வச்சிருக்கிறாங்க. ஒரு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், ஒரு சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறான், ஒரு வெயிலில் நிற்கிறான், நாற்பது பேருக்கு மேலே செத்து போறதுக்கு காரணமாக இருக்கிறான். தலைவராக ஆகணும்னு ஆசைப்படுறவங்களே தனக்கு கீழுள்ளவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறான். அவனுக்காண்டி காத்து கிடக்கணும், வெயிலில் காத்து கிடக்கணும். ஆனால் இந்த உலகத்தில் நமது உயிரின மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தில் ஒரு ஆள் ஓடி வர்றாங்க, ஒரு சஹாபி. அவங்க வே வந்த வேகத்தில் அவர்களை பொறுத்தவரையில் வேகமாக வந்த காரணத்தினால் அவர்களுக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்குது. சல்லா சமூகத்தில் பேசுறாங்க, பதறிக்கொண்டு பேசுகிறார். சல்லா சொன்னாங்க, ஏன் அப்படி நீங்க பதறீங்க, சாதாரணமா இருங்க. லஸ்து பி மலிக்கின் வலா பி ஜப்பாரின், லஸ்து பி, நான் பெரிய அரசனும் அல்ல, நான் ஒரு அடக்கியாளும் தன்மை கொண்ட வம்பனும் அல்ல. நான் எதுக்கா நீங்க பதறணும்? சாதாரணமா பேசுங்க. அனபுர் இம்ராத்தின் தாக்குழல் கதீர், கறியை வந்து உப்பு கண்டம், நம்ம பேசுவோமே, உப்பு கண்டத்தை வச்சு சாப்பிடக்கூடிய அளவிற்குண்டான கறியை காய வைத்து அதை உப்பு கண்டமாக்கி சாப்பிடக்கூடிய அளவிற்குண்டான ஒரு பெண்ணினுடைய மகன்தான் நான். நீங்க இப்படி பதட்டப்பட வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை என்று சாதாரணமாக மக்களோடு மக்களாக இருந்து இந்த உலகத்திற்கு வழிகாட்டியவர்கள் தான் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாதிரி தலைவர்களை பொறுத்தவரையிலே தங்களுடைய காலங்களையும் கடந்து சிந்திப்பார்கள். இன்றைய காலம்ங்கிறது இருக்குதே, பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான சிக்கல்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் நல்ல தலைமைத்தனம் கொண்டவர்கள் யார் என்று சொன்னால், எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதையும் தாண்டி அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை ரப்பு வைத்திருக்கிறான் என்று எல்லா காலத்திலும் பார்க்கக்கூடிய ஆளுமை கொண்ட திறமை கொண்டவர்கள் தான் தலைவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மக்கமா நகரம் முடக்கப்பட்டது, வெளியேற்றப்பட்டார்கள், மக்காவிலே தோழர்கள் கொல்லப்பட்டார்கள், முடிஞ்சு போயிருச்சு மக்காவினுடைய வாழ்க்கை, இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது. உலகத்தில் ஒரு ஆளுக்கு எதிர்ப்புக்கு என்னென்ன செய்ய முடியுமோ கேலி செய்தார்கள், அவர்களை கொலை செய்தார்கள், சஹாபாக்களை, பொருளாதாரத்தை முடக்கினார்கள், எல்லா காரியத்தையும் செய்தாங்க. ஆனா முடங்கி போடவில்லை, முடங்கி போய்விடவில்லை. தங்களுடைய காலத்தை தாண்டி இனிமேல் அவர்களுக்கு உண்டான வாழ்க்கையின் வழிகாட்டுதல் என்னவாக இருக்கும் என்று தீர்க்கமாக யோசித்தவர்கள் தான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தலைமைங்கிறது அப்படிதான், முடிவெடுக்கும் ஆற்றல் அவங்களுக்கு இருக்கணும். திறமையாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல், அந்த திறமை இருக்குமானால் அவர்கள் தான் தலைமைக்கு அடி தகுதியானவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அங்கிருந்து வந்துட்டாங்க, ஹுதைபியாவுக்கு வந்து விட்டார்கள். பல நூறு மைல்கள் கடந்து வந்திருக்கிறார்கள், உம்ராவுடைய நோக்கத்திற்கு வந்திருக்கிறார்கள், இஹ்ராம் அணிந்து வந்திருக்கிறார்கள். வந்தவர்கள் எல்லாம் அவர்களுடைய மக்கா என்பது சொந்த ஊர், ஆனா திரும்பி போகணும்னு சொன்னாங்க. இவ்வளவு தூரம் கடந்து வந்துட்டோமே, திரும்பி போவதை பற்றி யோசிக்க இயலவில்லை அவர்களால். மனதளவிலே பதட்டப்பட்டார்கள். சையதுனா உமர் இப்னு கத்தாப் அல்லாஹ் போன்ற வீர தீர இளைஞர்கள் வந்து கேட்டார்கள், அலசுனா அலல் ஹக் யா ரசூலல்லாஹ், நாம சத்தியத்தில் இல்லையா, எதற்காக இவங்களுக்கு இவ்வளவு பணிஞ்சு போகணும்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய ரசூல், தலைமைத்தனத்திற்கு என் ரப்பினால் நியமிக்கப்பட்டவன் நான், அதனால நான் சொல்றதை கேளுங்கன்னு சொன்னாங்க. வெளிப்படையா பார்த்தா ஒரு தோல்வி. பல நூறு மைல்களுக்கு அப்பால் கடந்து வந்த பிறகு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் மாத்திரம் இருக்கக்கூடிய அளவிற்குண்டான மக்காவுக்கு போக விடாம அவர்கள் உம்ராவிலிருந்து செய்ய முடியாமல் திரும்புகிறார் என்று சொன்னால் வெளிப்படையான தோல்விதான். தலைவர்கள் அப்புள்ள நிலைகளை மாத்திரம் பார்க்க மாட்டாங்க, அதையும் தாண்டி யோசிப்பார்கள், அதையும் தாண்டி யோசிப்பார்கள். அவர்கள் தான் தலைமைத்தனத்திற்குண்டான தகுதி உள்ளவர்களும் அந்த தலைமைத்தனத்தினுடைய நிலைப்பாட்டை செய்பவர்களும் உறுதி செய்பவர். சல்லாசலம் சரின்னு ஏத்துக்கிட்டாங்க, ஒப்பந்தமானது, ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அதை தொடர்ந்துதான் இந்த ஆயத்து இறங்குச்சு, இன்னா ஃபதஹனா லக ஃபதஹம் முபீனா, உங்களுக்கு தெளிவான வெற்றியை தந்தோன். வெற்றியாயுது, தோல்வியிலே கடுமையான தோல்வி, கடுமையான தோல்வி அல்லவா? ஆனால் வெற்றியை தந்ததாக அல்லாஹ் சொல்கிறானே என்று சொன்னால் சல்லாசுடைய ஆழமான காலத்தையும் தாண்டி அந்த பார்வை. அவர்கள் திரும்பி போனார்களுக்கு வெளிப்படையா தோல்வி மாதிரி தெரியலாம், ஆனால் ஒப்பந்தமாகிவிட்டது அல்லவா? இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகுதான் வெளி உலகத்திற்கு செய்தி வந்தது. இவ்வளவு நாளும் மக்கா வாசிகளும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பகைவர்களாக இருந்தார்கள். இப்ப அவங்களுக்கு மத்தியில் சமாதானமாகி ஒப்பந்தம் ஏற்பட்டு விட்டது என்ற செய்தி வெளியில பரவிய காரணத்தினாலே மக்களிடத்திலே போய் மார்க்கத்தை சொல்வதற்கும் எல்லோரும் சாதாரணமான முறையிலே அவர்களை தெரிவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அதற்கு பிறகுதான் உலக நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதினார். அவ்வளவு நாளும் மக்காவில் கூட அவ்வளவு பிரச்சாரம் எடுபடவில்லை. ஆனால் அதற்கு பிறகு மதீனா அவர்கள் சென்ற பிறகு, திரும்பி சென்ற பிறகுதான் மிகப்பெரிய இஸ்லாமிய பிரகாச உலகத்தில் ஏற்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால் அந்த காலகட்டத்திற்குண்டான ஒரு நிலையை மாத்திரமல்ல, அதையும் தாண்டி முடிவெடுக்கக்கூடிய மகத்தான ஆற்றல் கொண்டவர்கள் தான் உண்மையிலேயே தலைமைத்தனத்திற்குண்டான தகுதி உள்ளவர். தலைமை சீராக இருந்தால் சமுதாயம் சீராகும், தலைமை சீராக இருக்குமானால் சமுதாயம் சீராக என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இங்கே சகோதரர் நம்முடைய அமளி அபூபக்கர் ஹஜரத் அவர்கள் உலமாக்களை பற்றி பேசினாங்க. இந்த தலைப்பு அந்த தலைப்பு ஒன்று தான். அதனால நான் அதை நேரம் சேர்த்து பேசுனதாக நீங்கள் நினச்சிக்கங்க. என்ன, உலமாக்கள் என்பது தலைமைத்தனத்தினுடைய ஒரு நிலைப்பாடு தான். உலமாக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் அல்லவா? சமுதாய தலைவர்கள் என்று சொன்னால் அதற்குண்டான முழு தகுதி பெற்றவர்களும் உலமாக்கள் தான். உலமாக்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்கன்னா நிச்சயமாக அந்த காரியம் சீராக உம்மத்தை வழிநடத்தும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஏனென்றால் மார்க்க ரீதியான அறிவை பெற்றிருக்கிறார்கள், அல்லாஹுடைய அச்சமுள்ளவர்களாக இருக்கிறார்கள், சமூகத்தினுடைய எதிர்காலத்தையும் எதிர்காலத்தினுடைய நிலைகளையும் பார்த்து முடிவெடுக்க செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் மேலாக அல் உலமா வரசத்துல் அம்பியா, நபிமார்களுடைய வாரிசாக இருக்கிறார் என்ற காரணத்தினாலே தலைமைத்தனத்திற்கு பொறுப்பானவர்கள், தகுதி உள்ளவர்கள் உலமாக்கள் தான் என்ற ஒரு நிலையிலே அந்த தலைமைத்தனம் உலமாக்களாக இருந்து ஒரு காரியம் சீராக முன்னெடுக்கப்பட்டது என்று சொன்னால் உண்மையிலேயே மேன்மையாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னால் மலேசியாவில் ஒரு முப்பத்தெட்டு நாடுகளுடைய பொருளாதார வல்லுநர்கள் கலந்து கொண்ட ஒரு மாநாடு ஒன்று நடந்துச்சு. அங்கே மலேசியாவினுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமையான சரவணன் சொல்லி அங்கே உள்ள ஒரு பெரிய இடத்து அங்கே உள்ள ஒரு பெரிய ஆள் அவர் பேசினார். இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நிறைய தலைவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் தலைமைத்தனம் கொண்டவர்கள் இல்லை என்று அவர் நிறைய அடுக்கடுக்கான விஷயங்களை சொன்னார். என்ன மாறி வரும் இந்த உலகத்திலே, நேற்று மாதிரி இன்னைக்கு இருக்க முடியல, இன்னைக்குள்ள நிலை மாறி நாளைக்கு இல்லை, மாறிக்கொண்டே இருக்கிறது. எனவே இன்னொரு நூற்றாண்டு காலம் கழித்த பிறகு கூட இந்த சமுதாயத்திற்குண்டான ஒரு தகுதி உள்ள காரியம் எது என்று பார்க்க தெரிந்தவர்கள் தான் சமுதாயத்தினுடைய தலைமை பொறுப்பிற்கு தகுதியானவர் என்று சொன்னார். அதனாலே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பார்வை கொண்டவர்களாக வருங்காலத்தினுடைய மிகப்பெரிய வழிநடத்துபவர்களாக இருக்கக்கூடிய சங்கைக்குற சங்கைக்குரிய உலமாக்களான அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்ஷா அல்லாஹ் ஹஸரத் அவருடைய நிறைவான பேச்சை கொண்டு காரியங்கள் நிறைவாகும். இல்லையா சார்? இல்லையா? நிறைவாக இந்த கூட்டத்தில் இன்ஷா அல்லாஹ் நீ சொல்லு சொல்லுங்க.